வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா Praveen Raj வந்து Tushaar-ஐ வந்து இழுத்து அடிக்கிறாரு. எதனால் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ அவர் அடிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜெயிலில் வந்து அரோரா அந்தன் ஆதிரை இருக்காங்க. ஸோ ஜெயில் கைதிங்களை வந்து அவங்களோட தண்டனையை வந்து அவங்க அனுபவிக்கணும், கம்ஃபர்ட் ஜோனுக்கு வந்து அவங்கள கொண்டு போகாதீங்க அப்படின்ற மாதிரி லைக் துஷார் வந்து அவங்க கூட பேசிட்டு இருந்திருப்பாரு. பிரவீன் வந்து அங்கே பின்னாடி வந்து சொல்லிகிட்டே வந்திருப்பாரு, துஷார் துஷார் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்கிற மாதிரி சொல்லிகிட்டே வந்து, நீங்கள் இப்படி பேசாதீங்க, அவங்க ஜெயில் கைதி, அவங்க வந்து அந்த வழியை அனுபவிக்கணும், நீங்கள் வந்து இந்த மாதிரி கம்ஃபர்ட் ஜோன் கொடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா தூக்குவார். இல்லை நான் வரல அப்படின்ற மாதிரி சொல்லுவார். உடனே வந்து அப்படியே தூக்கிட்டு வந்து நீங்கள் இந்த பக்கம் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி ஃபைட் பண்ணுற மாதிரி ஒரு இதெல்லாம் பண்ணுவார். உடனே வந்து பிக் பாஸ் இங்கே பாருங்கள் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி பிக் பாஸ்ட்டு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவார். ஒன்றுமே நடக்காத மாதிரி அரோரா அந்த ஆதிரை வந்து அவங்க பிரச்சனையை பற்றி அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ இங்கே வந்து துஷார் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னை விட்றா, என்னை காப்பாற்றுங்க அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருந்திருப்பாரு பிக் பாஸ் கிட்ட. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் அவரை வந்து ஒரு அடி அடிக்கிற மாதிரி அடித்து கீழே விழுறாரு. கீழே விழுந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் மிதிக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணுவார். அதுக்கு வந்து அவர் வந்து எங்கே மிதிக்கிறனோ அங்கே தான் நீ வந்து உன்னோட இம்பேக்டை காமிக்கணும் அப்படின்னு சொல்லுவார். மறுபடியும் மிதிச்சு காட்டணுன்னே அவர் வந்து கரெக்டாக அந்த பேக்கை மட்டும் தூக்குவார். ஏன் உனக்கு எங்கே எத்து வச்சாலும் அது மட்டும் அந்த பார்ட் மட்டும் ஆடுது அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணிட்டு இருந்திருப்பாரு. ஸோ துஷார் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை வந்து லேர்ன் பண்ணுறதுல அவருக்கு வந்து ஒரு விருப்பம். ஸோ அவர் வந்து சொல்லிக் கொடுக்கவே Praveen Raj வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் எங்கே வந்து உன்னை உதைக்கிறேனோ அங்கே தான் இம்பாக்ட் இருக்கணுமே தவிர்த்து மற்ற பார்ட்டில் இம்பாக்ட் இருக்கக்கூடாதுன்னு உடனே அதை வந்து அவர் கற்றுக்கிட்டாருன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஃபன்னாக ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னாலும் அதில் வந்து ஒரு சில ஆக்டிங் ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கிறாங்க இந்த சீசன் பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதில் இந்த பர்டிகுலர் பார்ட்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணாங்க. ஸோ Praveen Raj வந்து நிறைய சீன்ஸ் கிரியேட் பண்ணுறதா இருக்கட்டும், அண்ட் then ஒரு ஆக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அதை வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், மற்றவங்கள வந்து அதை வந்து என்ன சொல்கிறது அவங்கள ஆக்ட் பண்ண வச்சு அழகு பார்க்குறாரு. ஸோ அது வந்து ரொம்ப ஹெல்த்தியான விஷயம் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ், இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.